இந்தியாவிலிருந்து முருங்கை சார்ந்த பல பொருட்கள் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஒட்டஞ்சத்திலிருந்து முருங்கை காய் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. முருங்கை இலை பவுடர் ஃபார்மில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதை கேப்சூலில் அடைச்சி மாத்திரை மாதிரி கூட பல நாடுகளில் அதை வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. முருங்கை வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாடுகளில் தான் வந்து விளையும். அதை தவிர்த்து மற்ற எல்லா நாட்டிலையுமே வந்து அவங்க முழுக்க முழுக்க இம்போர்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட்னு பார்த்தா இந்தியா தான் வந்து அதிக அளவில் ஏற்றுமதி பண்ணுது. இப்போ முருங்கை இலை ஆயில் இருக்கு இல்லைங்களா, அது பெரிய அளவில் சைனாலையும் ஜப்பான்லையும் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை கையில் வச்சிருக்குது. இது சைனாக்கும் ஜப்பானுக்கும் போன ஒரு ஏற்றுமதியாளர் சொன்ன தகவல் இது. அவங்க வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் மாதிரி முருங்கை ஆயில் வந்து அப்பப்போ வாயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 3 இல்லை 4 வேளை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கக்கூடிய பழக்கம் வந்து அங்கே வந்திருக்குது. ஸோ பியூர் இந்த ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ் ஆயில் வந்து அவங்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் முருங்கை எடுக்கணும், கன்சியூம் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து இந்த பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது போக நம்ம முருங்கையிலேருந்து பல்வேறு வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து இட்லி பொடி யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் அது கூட முருங்கை இலை பவுடரை கலந்து ஒரு முருங்கை இலை இட்லி பவுடராக நம்ம வந்து விற்பனை பண்ணலாம். ஹெல்த் மிக்ஸு, சூப் மிக்ஸு, ரொட்டி மிக்ஸு, சாதம் mix, cookies mix, noodles mix, முருங்கை ஐஸ்கிரீமு, முருங்கை ஜெல்லி, முருங்கை ரசம் மிக்ஸு, புட்டு மிக்ஸு, லட்டு மிக்ஸு, முருங்கை டீ பவுடரு, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதுக்கடுத்து முருங்கை கஞ்சி, முருங்கை சாக்லேட் மிக்ஸு, முருங்கை ஸ்மூத்தி பவுடரு, முருங்கை அல்வா மிக்ஸு, முருங்கை இட்லி தோசை மிக்ஸு. முருங்கை பொடியை வந்து இட்லி தோசை மாவில் கலந்து அதை வந்து நாம் இட்லி தோசையாக வந்து விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பேன் கேக், முருங்கையிலேருந்து பேன் கேக் கூட செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படி பல்வேறு வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை முருங்கையிலேருந்து தயாரிக்கும் போது அது மிகப்பெரிய அளவில் உலக நாடுகளில் ஒரு ஈர்ப்பு பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முருங்கையை முருங்கைக்காயாக ஏற்றுமதி பண்ணுறேன், இல்லை முருங்கை இலை பவுடராக நான் ஏற்றுமதி பண்ணுறேன்னு போகாமல் அதை இன்னும் மதிப்பு கூட்டி நான் சொன்ன அந்த பொருட்களை ஏதாவது ஒன்று உங்களுக்கு சூட்டாச்சுன்னா கூட அதை ஒரு ட்ரேட்மார்க் போட்டு ஒரு பிராண்ட் போட்டு பக்காவாக நம்ம ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் காம்படிட்டர்ஸ் வந்து கிடையாது.